V H P நியூஸுக்கு எனது மனமார்ந்த நன்றி. ஏன்னா நான் குமுறின நேரத்தில் சட்ட போராட்டம் பண்ணும்போது நீங்கள் தான் வந்து என்னுடைய குறைகளை வெளியே கொண்டு வந்தீங்க. இப்போ நீதியை வெளியே கொண்டு வர்றதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கீங்க. உங்களுக்கும் நன்றி.
வணக்கம். V H P news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
வணக்கம். நான் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா வளநாடு கருப்பபிள்ளை மடத்திலிருந்து இந்த மண்ணிலிருந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். என் பேர் பால நமச்சிவாயன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் எங்கள் பூர்வீக பட்டாளாண்டு உயில் சொத்து. இந்த சொத்து சுமார் ஒரு நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து நாங்கள் இப்போ தலைமுறை தலைமுறையாக பாதுகாத்துட்டு வர்றோம். நாகலிங்கம் பிள்ளை, கருப்ப பிள்ளை இவங்களுடைய சமாதோட எங்கள் இஷ்ட தெய்வமாக முருகனை வச்சு வணங்கிட்டு வர்றோம். இது அப்போ எந்த அந்த காலங்களில் பிரிட்டிஷ் காலத்தில் எங்கள் தாத்தா வந்து கருங்கல்லிலேயே ஊரணி கட்டி தர்மம் பண்ணி அதில் வந்து பிள்ளைச்சோறு கொடுத்த குடும்பம் எங்கள் குடும்பம். இதை சீரழிக்கணும்னே இந்த கோயிலில் கருவ மரம் அதிகமாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு இருந்த உதவி ஆணையர் ரோஜாலி சுமதா அவர்கள் வந்து திட்டமிட்டு இவ்வளோ வேணும்னு என்கிட்ட பேரம் பேசி தர மறுத்ததால் நான் வந்து வம்பு பண்ணும் போதே நான் ஹைகோர்ட் போயிட்டேன். என் சொத்துல இவங்க தலையிடக்கூடாது, எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு போய் ஹைகோர்ட்லேயும் ஆர்டர் வாங்குறேன். ஆர்டர் வாங்கி ஒரு ஏக்கரில் மரம் வெட்டினதை இவங்க அதிகார துஷ்கிரயம் பண்ணி ஒரு ஏக்கரில் நாற்பது லட்சம் மரம் வெட்டினதுனால எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் ரெண்டு ஏக்கரில் முப்பது லட்சம் போட்டு ரெண்டு எஃப்ஐஆர் போட்டாங்க ஒரு ரெண்டு சர்வே நம்பரில். அப்போ என் கூட வெட்டின போஸை திரும்ப கூப்பிட்டு நூற்றி நாற்பத்தோரு ஏக்கரை வெறும் இருபது லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி வழக்கில் உள்ளவருக்கே டெண்டர் கொடுத்த ஒரு கொடுமை இந்த மண்ணில் தான் நடந்திருக்கு. இதையெல்லாம் நான் வழக்கு பதியணும்னு ஐயா அனந்த பத்மநாபன்ட்ட போய் வழக்கை பதிவு பண்ணி நீதிமன்றத்தில் போய் ஒரு ஒம்பது வருஷம் கழிச்சு அந்த நீதி அரசருக்கு நான் முருகன் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒவ்வொரு சொந்த சொத்துக்கு போராடுனா இந்த இந்து தர்மத்தை யாரும் காப்பாற்ற முடியாது. தன் சொந்த சொத்தை இப்படி சீரழிச்சு சட்டத்துக்கு புறம்பா செய்யறவங்களுக்கு இறைவன் நீதிமன்றத்து மூலம் ஒவ்வொருத்தரும் போராடுனா அவங்களுடைய பொருளாதாரம் என்ன ஆகிறது, அவங்களுடைய மன உளைச்சல் என்ன ஆகிறது. இன்னொன்று பெரிய மன உளைச்சல்னா, நான் தலைவர் ரஜினிகாந்துடைய ரசிகன். நான் முப்பத்தஞ்சு வருஷமா அதுல இருக்கேன். எனக்கு இந்த இவங்க இந்த மாதிரி ஒரு வழக்கு போட்டதுனால அன்பு தலைவர் ரஜினிகாந்த்கிட்ட போய் நான் மோ அரசாங்க சொத்தை எடுத்துட்டேன்னு சொல்லி என் மேல வந்து பதவி நீக்கம் செய்து அதை தமிழ்நாடு ஃபுல்லா என்னை அசிங்கப்படுத்தினாங்க. அந்த மன உளைச்சலோட எப்படி வேதனையில இருந்தேன் தெரியுமா? என்னுடைய சொந்த சொத்து நீதிமன்றம் மரம் வெட்டுறதுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. அதை மீறி ஒரு அறநிலைத்துறை இப்படி செஞ்சா நாங்க எங்க போய் கேட்கறது? இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கு நீ
ரஜினி மன்றத்துல இருந்தேன்றீங்க, என்ன பொறுப்புல இருந்தீங்க?
சார், நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷமா ராமநாதபுரம் மாவட்டத்தில் பால நமச்சிவாயன் மாவட்ட செயலாளராக இருந்தேன். அப்ப என்னையே இந்த வழக்கு இருக்கிறனால என்னைய அனுமதி உள்ளேயே கொடுக்கல. நான் எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருப்பேன்.
என்ன வழக்கு உங்க மேல பதியப்பட்டது?
ஒரு ஏக்கர்ல கருவ மரம் வெட்டிட்டேன், நாற்பது லட்சம் பண்ணிட்டேன், அரசாங்க மரத்தை வெட்டிட்டேன்னு என் மேல புகார் கொடுக்குறாங்க ரோஜாலி சுமதா தூண்டுதல்ல.
இந்த ரோஜாலி மேடன்றது யாரு?
ரோஜாலி சுமதாவுங்கிற வந்து ஒரு பெரிய அரசியல் பின்னணியில வந்தவங்க, ஒரு அரசியல் பின்னணியோட இன்னைக்கு உயர் பதவியில இருக்கிறவங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு இதுதான் வாடிக்கை.
என்ன பதவியில இருக்காங்க சார்? என்ன பதவி,
உதவி ஆணையரா அவங்க எந்தெந்த இடங்கள்ல பயணம் பண்ணாங்களோ கடந்த பத்து வருஷமா அந்த இடத்துல ஃபுல்லாவே சட்ட விரோதமா சட்டத்தை மீறி செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு உயர் பதவியில மேல இருக்காங்க.
என்ன துறையில இருந்தாங்க சார்?
அறநிலைத்துறையில உதவி ஆணையரா இருந்தாங்க. இன்னைக்கு அமைச்சர்கிட்ட பிஏவா பல வழக்குகளை மறைச்சிட்டு போய் இருக்காங்க. அப்ப இவங்க மூலம் எப்படி இந்து தர்மம் காப்பாற்றப்படும்? சட்டம் காப்பாற்றப்படுமா? ஒரு மனிதனை உயர் நீதிமன்றம் அனுமதியோட மரம் வெட்டினதை எஃப்ஐஆர் போடுறதுக்கு துணிச்சல் இவங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. உதவி ஆணையருக்கு பரம்பரை அறங்காவலரை நீக்கிறதுக்கோ கிரிமினல் வழக்கு கொடுக்கறதுக்கோ அதிகாரம் கிடையாது. அப்ப ஒரு பாமரன் என்ன செய்வான்? நான் இது என்ன எனக்கு வழினா வழி, நான் தலைவரை ரொம்ப நேசிச்சிருக்கேன். எந்த காலகட்டத்திலையும் எந்த வழக்குலையும் நான் தலைவர் ரசிகன் முன்னிலைப்படுத்தலாம் கிடையாது. என்னைய எந்த அளவுக்கு இதை சொல்லி என்னை நீக்குனாங்களோ அது வடுமாறி இருக்கு. இது என் தலைவர்கிட்ட நான் கொண்டு போவேன். என்னை இதனாலதான் நீக்குனாங்க, இதனாலதான் அவமானப்படுத்தினாங்க. இன்னைக்கு நீதிமன்றம் மூலம் சட்ட போராட்டம் மூலம் ஐயா அனந்த பத்மநாதன் மூலம் போராடி சட்டத்தை தர்மத்தோட நான் வந்து தலைவர்கிட்ட இதை நான் காமிப்பேன். அதுதான் என்னுடைய பெரிய ஒரு இதா இருக்கும்.
தலைவர்னு சொல்றீங்க, அரசியல் பிரமுகரா? யார் அவர்?
இல்லைங்க, எனக்கு தலைவர் ரஜினிகாந்த், எனக்கு அடையாளம் ரஜினிகாந்த். நான் அவரை வந்து அந்த அளவுக்கு நேச்சேன், அரசியலுக்கு வருவாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த அளவுக்கு நேசேன், அந்த அளவுக்கு இந்த வழக்கை திட்டமிட்டு செஞ்சு என்னை மனக்குமுறலுக்கு ஆக்கிட்டாங்க. இன்னொன்னு, ஒரு சட்டம் படிச்சவங்க, உதவி ஆணையராக இருக்கிறவங்க இப்படி ஒவ்வொரு கோயிலையும் அத்துமீறி பண்ணாங்கன்னா உயர் அதிகாரிகள் அவங்களுக்கு துணை போறாங்க. இப்ப இது யாரு கேட்கறது? இதுக்கு என்ன எவிடன்ஸ்? உங்கள்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு? இன்னைக்கு வர கரண்ட் பில் கட்டுறோம், வரி நாங்க கட்டுறோம், வரி கட்டக்கூடாதுன்னு மிரட்டுறீங்க. எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
சாமானியனுக்கு ஒரு சட்டம் தான், ஜனாதிபதிக்கு ஒரு சட்டம் தான். அதை யாரு பின்பற்றது? இந்த வந்து வருவாங்க, வழக்கு இல்ல முடிஞ்சு போச்சுன்னா வழக்கு முறை கேடா தொடர்ந்தவங்க மீது ஒரு வழக்கு பதிவு பண்ணி அவங்களுடைய சொத்துக்களை முடக்கி அவங்களுக்கு ஒரு தண்டனை அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு என்னைக்கு வருதோ அப்பதான் இந்த இந்து தர்மம் காப்பாற்றப்படும். இல்லைன்னா காப்பாத்துறது கஷ்டம். இந்து தர்மத்தை வர்றவன் போறவங்க பேசுற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த காலத்துல முட்டாள்களா? இவ்வளவு பெரிய சொத்தை கொடுத்து தர்மம் பண்றவங்க எல்லாம் ஒரு முட்டாள்களா? பத்து சென்ட் நாலு சென்ட் நாலு வேட்டி வச்சிருக்கவே கஞ்சி வேட்டி போட்டு அப்படி கதை பண்றான். முன்னூறு ஏக்கர் கொடுத்திருந்தான்னா எங்க தலைமுறை எவ்வளவு பெரிய தலைமுறையா இருந்திருக்கு. அப்ப இதையெல்லாம் வந்து யாரு கேட்கறது? இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் நீதி அரசர் தர்மமா பேசியிருக்கார். இந்த தர்மத்தை காப்பாத்துறதுக்காக நீதிமன்றம் இல்லைன்னா இந்து தர்மம் அழிஞ்சு போயிடும். தயவு செய்து விழிப்புணர்வா இருங்க. இறை வழிபாடுல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு இந்து தர்மத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை போய் அறநிலைத்துறை அதிகாரி எங்கே போனாலும் இப்ப இது ஒரு வாடிக்கையா இருக்கு. உடனே நாங்க கோயில எடுத்துக்கிருவோம், கேஸ் இருந்தாலும் எடுத்துக்கிருவோம். அது என்ன பழக்கம்? வழக்கு இருந்தா எடுத்துக்கிருவோம், நாங்க கோர்ட்ல போய் பாருன்னா ஒவ்வொருத்தனும் போவானா? அவனுக்கு பணம் எவ்வளவு செலவாகும்? ஒவ்வொருத்தவனும் வாதாட முடியுமா? மன உளைச்சல் வந்துடாதா? அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? இதுல முழுமையா ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களும் கவனம் செலுத்தணும், எதிர்கட்சியா இருக்கிறவங்களும் கவனம் செலுத்தணும், மத்திய அரசு கவனம் செலுத்தணும். இந்த அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு சரியான தண்டனை வழங்கணும். எந்த சட்டத்துக்கு புறம்பா போய் ஒரு கோயிலை எடுத்தாங்கன்னா அவங்க சொத்துக்களை முடக்கணும், அவங்கள பின்தொடரணும், இவங்க என்னென்ன செய்யறாங்கன்னு பார்க்கணும். காவல் நிலையத்துல போனா அரசாங்க அதிகாரிகள் தவறு பண்றாங்க, நாங்க என்ன சொல்ல முடியும்? அரசாங்க அதிகாரிகள் வந்து அத்துமீறி ஏறி குதிச்சா அதுக்கு அத்துமீறல் கிடையாதா? ஏங்க, ஒரு எண்பது லட்சம் ரூபாய்க்கு நான் கட்டின கோயிலுக்கு டெண்டர் விடுறாங்க. தமிழ்நாட்டுல இது மாதிரி எத்தனை கோயில் நடந்துருக்கு இருக்குன்னு இப்படி ஒவ்வொன்றும் ஆராய்ஞ்சா யாருங்க இது பாப்பா? கருங்கல்ல நாங்க எட்டு வருஷமா கட்டினதுக்கு பன்னெண்டு வருஷம் இது ஒரு டீமா போட்டு வேலை பார்த்துக்கு இருக்காங்க. ஊர் ஊருக்கு எவனையாவது ஒருத்தனை பிடிக்கிறது, அவனை கூப்பிட்டு ஐயா நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், நீ எனக்கு அப்ளிகேஷன் கொடு, நான் இந்த கோயிலை கட்டின மாதிரி. அப்ப இந்து தர்மம் காப்பாற்றப்படுமா? காப்பாற்ற முடியாது. அரசு அதிகாரிகளும் சில விசமிகளும் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அரசாங்கம் விழிப்புணர்வோட செய்யணும். அமைச்சர் தயவு செய்து சேகர் பாபு அவர்கள், மரியாதைக்குரியவர்கள், இதுல கவனம் செலுத்துங்க. பரம்பரையா இருக்கிறவங்களை போய் தொந்தரவு பண்றவங்கள இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் எடுப்பதற்கு நீங்களும் உறுதுணையா போயிடாதீங்க.
இதை நீங்க பார்த்தாலுமே என்ன பேச போறீங்க? பத்தோட பதினொன்று அப்படிலாம் கிடைக்காது. ஒரு விதை உள்ளுக்குள்ள இருந்து முளைச்சு ஒன்னொன்னா வர போகும்போது ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்கு தயாராகுது. இந்து தர்மத்தை அழிக்கணும்னு நினைச்சவங்க அழிஞ்சுதான் போயிருக்காங்க, வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது. நன்றி. V H P நியூஸுக்கு எனது மனமார்ந்த நன்றி. ஏன்னா நான் குமுறின நேரத்தில் சட்ட போராட்டம் பண்ணும்போது நீங்க தான் வந்து என்னுடைய குறைகளை வெளியே கொண்டு வந்தீங்க. இப்ப நீதியை வெளியே கொண்டு வர்றதுக்கு நீங்க ஒரு காரணமா இருக்கீங்க. உங்களுக்கும் நன்றி. நீதி அரசருக்கு நன்றி. எங்க முத்தாத்தால் வேளாத்தால் வம்சாவளியினருக்கு எல்லாம் ஒத்துழைப்பு பண்ணவங்களுக்கு நன்றி. இந்த கோயில் தர்மத்தை காப்பாத்துறதுக்கு வருங்காலங்கள்ல ஒரு தர்மமா இருந்து எல்லோரும் இதுல வந்து இந்து தர்மத்தை காப்பாற்றணும்னு ஒவ்வொருத்தனும் நினைக்கணும்னு இதுல வேண்டிக்கிறேன்.
உங்க பேரு?
என் பேர் பால நமச்சிவாயன், வளநாடு கருப்பப்பிள்ளை மடம், ராமநாதபுரம் மாவட்டம்.
வணக்கம். V H P news செய்திகள். இத்துடன் V H P news செய்திகள் நிறைவடைந்தது.